விஜய் எந்திரி. மாடு கால் பக்கத்தில் இருக்கிறது உனக்கு தெரியலையா? டேய் காலை வச்சு மிதிச்சுப்புடும்டா. எனக்கு என்ன மிதிக்கிட்டோம் அப்புறம் வாள் வாள் வாழ்னு அது என்ன ஆகும் தெரியுமா? மாடு வச்சு மிதிச்சிச்சுன்னா கால் அவ்வளோதான். அப்புறம் மூணு கால் அப்புறம் நொண்டிட்டு தான் நடக்கணும். என்னம்மா சொல்லிட்டு போன்னு படுத்துட்டு இருக்கிறல்ல. டேய் மிதிச்சுப்புடும்டா. டேய் மிதிச்சுப்புடும்டா. போச்சு போச்சு, எந்திரிடா. போச்சு பையா, எந்திரி பையா. என்னப்பா அவ்வளோ தைரியம்? ஆ டேய் மிதிச்சுப்புடும்டா. டேய் அந்த கால் மட்டும் வச்சு மிதிச்சிச்சின்னு வச்சுக்க, அவ்வளோதான். சட்னி தான், சாம்பார் தான் வைக்கணும் அப்புறம். எந்திரி பையா. ம் ம் எந்திரி எந்திரி எந்திரின்னு உங்கள் ஒருத்தி கத்திட்டு இருக்கிறனே, கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறியா நீ? ஆ இங்கே ஒருத்தி கத்திட்டு இருக்கிறன, கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறியா? டேய் டேய் உங்கள் அம்மா என்ன இறமையா? ம் இறமையாட்டமே படுத்துட்டு இருக்குது பாருங்க. டேய் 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 எந்திரிச்சு தொலைடா, எந்திரிச்சு தொலைடா.